இவங்க தான் சாப்பிட்றாங்க, சும்மா உட்கார்றாங்க.
ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி கேரளா நம்ம வந்து பூலாம்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீன் வந்து குழம்பு மீன் பாருங்க, இங்கே பாருங்க குழம்பு மீன் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, கொடுத்துட்டாங்க.
இந்தாங்க இதை எடுத்துங்க. ப்ரோ சாப்பிட்றீங்களா? நீ நீடா
ஸோ ஏம்மா சாப்பாடு மேம், பாப்பா சாப்பாடு வை, சாப்பாடு வைக்கிறாங்க பாருங்க.
நான் நான் மீன் சாப்பிட மாட்டேன், தெரியாது.
ஆ வை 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 வை.
அவங்க அவங்களுக்கு காமிச்சிருங்க.
ஆ thank you so much தங்கப்புல. போதுண்டி தங்கப்புல, போதுண்டி தங்கப்புல.
என்ன என்ன காமிங்க, என்ன காமிங்க.
ஏய் நீ வேறடா, நான் வீட்டுல நக்கலா கொண்டு சொல்றேன்.
ஆடா எனக்கு சாப்பாடு ஊட்டுவீங்களான்னு நினச்சேன் நான்.
குழம்பு ஊத்துமா
இதை கொண்டு வரேன்.
ஏம்மா, குழம்பு ஊத்துமா. இங்க பாருமா, எனக்காக இவங்க வந்து ரொம்ப ஸ்பெஷலா வந்து சூப்பரா வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. வேணுமாடா? ஏ பாறை மீன் போலடா, டேஸ்டே சூப்பர்.
ம் சூப்
ஏ டேஸ்டே சூப்பரா இருக்கு. வந்தா ஏ செம்ம டேஸ்டா இருக்கு. ஏ நீ உங்களுக்குலாம் எச்சி ஊர்ல தம்பி
ம் செம்ம லைவ்
அக்கா நீங்க சாப்பிட்டுக்கோ.
லைவ் மீன்,
சாப்பிட்டியா? ஏ செம்ம டேஸ்டா இருக்கு மக்களே.
லைவ் மீன் உயிரோட மீன்.
ம் ஆனா உயிரோட மீன், ஃப்ரெஷ்ஷான மீன் இல்ல ஊத்துமா.
ம் அப்பப்போ வரும், அப்பப்போ வெட்டி, அப்புறம் உயிரோட வர வர வெட்டி போடுவோம்.
ம் ஏம்மா உங்க பே உங்க கடை பேர் என்ன?
செல்வி மெஸ்.
செல்வி மெஸ்,
செல்வி மெஸ்ல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒரு மீன் ஒரு மீன் நண்டு பாருங்க.
செல்வி மெஸ் பூலாம்பட்டி,
எவ்வளவு ஆர்டர் பண்ணி எனக்கு வந்து தம்பி சதீஷ் வந்து பாத்தீங்கன்னா
பூலாம்பட்டி குட்டி கேரளா ஸ்பெஷல்.
Okay okay. Brand
இங்க பாருங்க எவ்வளவு ஆர்டர் பண்ணி நம்ம பூலாம்பட்டி கேரளா மெஸ்ல பாருங்க, செல்வி மெஸ்ல வந்து
Selvi mess, குட்டி கேரளா ஸ்பெஷல், குட்டி கேரளா ஸ்பெஷல்.
குட்டி கேரளா ஸ்பெஷல் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, செம்ம டேஸ்டா. இங்க பாருங்க எவ்வளவு ஃபுட் இருக்கு பாருங்க.
குழுங்கு குழுங்கு மாடு குழுங்கு மாடு எல்லாம் கண்டேன்.
இங்க பாருங்க எவ்வளோ எனக்காக எவ்வளோ ஆர்டர் பண்ணி இங்க பாருங்க, செம்மையா இருக்கா, சூப்பரா இருக்கா. குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ம்
ஆறு நிமிஷம் ஓடுது.
இறால் ரெண்டு தான் இருந்தது.
ஓ இது என்னடா தங்கம்?
இறாலு இறாலு
வந்துட்டாங்களா?
இறாலு ரெண்டு மட்டும் தான் கொண்டாந்து கொடுக்குற தங்கப்புல.
அவ்வளோதாங்க இருந்தது.
இங்க பாரு இறாலு.
ஓனர் அக்கா உங்களுக்கு ஒசரம் கொடுக்க சொன்னாங்க.
ம் ஏ தம்பி சூப்பரா இருக்குப்பா. இருக்கா இல்லையா?
ஆ
அவ்வளவுதானா? ம்
ஆ கல்யாணத்துக்கு
அல்டிமேட்.
குழம்பு செம்ம டேஸ்டா
கிளம்பிட்டேன்னானுங்கடா.
ஆ இறால் அல்டிமேட்.
இருக்கு தங்கப்புல. ம்
இறால்
இவன் சின்ன ரெட்டி தான் ம மயரா போய் காலி இப்படி போயிட்டான் நம்ம.
பாருங்க நண்டு.
ஆ அதை தான் பிடிச்சி இப்போ திட்டி விட்டேன்.
ம்
ஏடா நீ போகிறதா இருந்தா நான் சொல்லியிருந்தேன்னா வேற யாரையாச்சும் கூப்பிட்டுருப்பலடா, நீ மெண்டலாட்டம் இப்படி பண்ணாதடா அப்படின்னு.
இங்க பாருங்க மீன்.
ம்
அப்படியே பாருப்பா. ஐயோ
ஏ வந்தா வந்திருப்பானுங்க பாரு, மதியானத்தை தாண்டிட்டேன் நானுங்க.
ஆ சுடுது. ம்
தலை இருந்தாங்க.
செம்மையா இருக்கு. Thank you so much. வந்தீங்கன்னா பூலாம்பட்டி சின்ன குட்டி கேரளா வந்து வந்துட்டு போகலாம்.
சரி இந்த ஒரு பீஸ் பார்சல் பண்ணிடுங்க. ஏ இவ்வளோலாம் சாப்பிட மாட்டோம். இந்தாங்க இது ரெண்டு பார்சல்.